Gramiya suttru suzhal நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எழுந்து பால் எல்லாமே கறந்துட்டு எப்பவும் போல் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாட்டு பொங்கல்ன்றதுனால மாடு வரையலாமேன்னு சொல்லி மாடு வரைஞ்சிருந்தேன். சரி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடே வரைஞ்சிருமேன்னு சொல்லி ஹெச்எஃப் மாடு தான் வரைஞ்சிருந்தேன். லாஸ்ட் இயர் பொங்கலோட வீடியோலேயும் வந்து ஹெச்எஃப் மாடு தான் வரைஞ்சிருப்பேன். ஏன்னா என்கிட்ட அதுதானே இருக்குது. அதனால் அதுக்கே பக்கத்துலலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, உங்ககிட்ட இருக்க மாடியே வரைஞ்சிருட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மாமி வீட்டு வாசலில் வந்து போட்டிருந்த கோலம். இதுவுமே வந்து ஒரு நாட்டு பசு வந்து தீவனம் சாப்பிட்ற மாதிரி வரைஞ்சிருந்தேன். அதையுமே வந்து அப்படியே எடுத்துட்டு நம்ம எப்பவும் போல் மாட்டுப் பொங்கலுக்கு வந்து ஆவாரம் பூ, அப்புறம் பிரண்டை, வேப்ப இலை, மாவிலை இதெல்லாம் வச்சு தான் மாலை கட்டுவோம். நாங்கள் வந்து வாத்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து வாத்து கறியும் செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அப்படியே அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிறதுக்குள்ளே காலையில் நான் சீக்கிரமாக மாட்டு ஷெட் எல்லாத்தையும் கழுவிட்டு மாட்டையும் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாடு வந்து எப்பவும் கழுவுனாலும் மாட்டு பொங்கல் அன்றைக்கும் கழுவணும் இல்லை. அதனால் வந்து கட கட கடன்னு இந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக ஒரு 9 மணிக்குள்ளேயே இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து முடிச்சிட்டோன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஆகிடலாம் இல்லை. அதனால் வந்து காலையில் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய மாடு வந்து எப்போவுமே கழுவும் போது சமத்தாக நிற்கும். ஏன்னா அதுக்கு வந்து டெய்லி கழுவி கழுவி பழக்கமாயிடுச்சு. அதனால தான் வந்து அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருந்துச்சு. கண்ணுக்குட்டி தான் கொஞ்சம் சேட்டை பண்ணுச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதையுமே கழுவியாச்சு. மாட்டுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து கழுவி பொட்டுலாம் வச்சுட்டு மூக்குனா கயிறு, கயிற்று கயிறு எல்லாமே போடணும்ல, அது எல்லாமே வந்து வெளியில் போட்டிருந்தாங்க. நான் அதுக்குள்ளே மாட்டு கொட்டாயும் கழுவிடலான்னு சொல்லி மாட்டு கொட்டாயும் வந்து கழுவி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாட்டு பொங்கல்னாலே வில்லேஜில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இன்னுமே ஒரு சில வில்லேஜில் வந்து அந்த ஜல்லிக்கட்டுலாம் நடக்கும். எங்கள் ஊர்லலாம் அதெல்லாம் நடக்காது. நாங்கள் மாட்டு பொங்கல் மட்டும் மாட்டுக்கு வந்து தொழுவத்தில் செலிப்ரேட் பண்ணுவோம், அது மட்டும் தான். இப்போது ஷெட் எல்லாத்தையும் கழுவியாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்லி, சிக்கன் குழம்பு, பூரி, அப்புறம் பூரி குருமா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதையுமே சாப்பிட்டுட்டு மதியம் சமைக்கிறதுக்கு வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு நான்வெஜ்ஜு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் சிக்கன் வறுக்கிறதுக்கு தேவையானது, அப்புறம் வஞ்சிர மீன், அப்புறம் வந்து இன்னொரு மீன் பேர் தெரியல அந்த மீன், அப்புறம் இறால், இது வரைக்கும் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் வாத்து வந்து க்ளீன் பண்ணால் அதுவும் ஒரு பக்கம் வந்து கடைக்கு போகுது. இது எல்லாமே வந்து இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி வந்து நாங்கள் செய்வோம். வில்லேஜ்லலாம் வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி நான்வெஜ் தான் வந்து செஞ்சு நாங்கள் சாப்பிடுவோம். மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சு படைச்சிருவோம். மாட்டுக்கு வந்து கயிறுலாம் மாட்டிட்டு அப்படியே வெளியே நின்றுச்சு. அந்த கேப்பில் நான் என்ன பண்ணேன்னா, நானுமே வந்து மாட்டுக்கு பெயிண்ட்லாம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொம்புக்கெல்லாம் வந்து கலர் கொடுத்துட்டு அப்படியே மாட்டுக்கு மேலேயும் வந்து ஒரு சில கலர் கொடுக்கலான்னு சொல்லி அதையுமே பண்ணிகிட்டே இருந்தேன். நிறைய பேர் வந்து மாட்டுக்கு கலர் அடிக்கிறது வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். சரி பார்த்து பார்த்து அடிக்கலாம்னு சொல்லி அமைதியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் சேட்டெல்லாம் பண்ணலை. இவ்வளோ தூரம் அமைதியாக நின்னதே பெரிய விஷயந்தான். என் மாடு வந்து ரொம்ப நல்ல மாடு, அதனால வந்து அமைதியாகவே நின்றுருந்துச்சு. அதுக்கும் கலர் எல்லாமே கொடுத்துட்டேன். இது எல்லாம் வந்து ஒரு காலையிலேயே முடிஞ்சிருச்சு. ஒரு 10:30 மணிக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மாடு வேலை முடிஞ்சிருச்சுனால அதுக்கப்புறமா வந்து நம்ம சமைக்கிற வேலை தான். நாங்கள் எப்போவுமே வந்து பொங்கல் வந்து ஜாயினாக தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால் வந்து ஒருத்தர் வந்து மாட்டு வேலையை பார்க்க, இன்னொருத்தர் சமையல் பார்க்க அப்படின்ட்டு தான் போகும். அதனால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாகவே வேலை இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே எனக்கு வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி வேலை இருக்கும். எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வேலை இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வேலை இருக்கும். மாட்டை அழகாக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு மாலை கட்டணும்ல, அதுக்காக தான் வந்து எங்கள் அப்பாவும் மாமாவும் மாலை கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாலை பார்த்தீங்கன்னா மருத்துவ மாலை தான். நான் ஆல்ரெடி நிறைய ஷார்ட் போட்டிருப்பேன். இது எதுக்காக மருத்துவ மாலைன்னு சொல்கிறேன்னா, இது இருக்கக்கூடிய எல்லா இலைகளுமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது தான். வேப்ப இலை, மாவிலை, பிரண்டை இலை, ஆவாரம் பூ இலை, இது எல்லாமே வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கல் அடுப்பில் வந்து சமையலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை வந்து எங்கள் மாமி வந்து சமையல் பண்ணிகிட்டே இருக்காங்க. வேப்ப இலையை பற்றி சொல்லவே வேணாம், எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து மாவிலை. மாவிலை மட்டும்தான் மரத்துலேருந்து உதிர்ந்ததுக்கப்புறம் கூட அதுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால தான் எல்லா சுபகாரியங்களுக்கும் மாவிலையை வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்து பிரண்டை, ஆவாரம் பூ எல்லாமே மெடிசினல் தான். வெளியில் பார்த்தீங்கன்னா சிக்கன், அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, மீன் குழம்பு, இது எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. நான் வந்து உள்ள அடுப்பில் வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சால் தான் முடியும்ல. அது வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக காலையில் ஒரு 10 மணிக்கு பற்ற வச்ச அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இது வந்து வாத்து கொடுத்து அனுப்பிச்சோம்ல, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையுமே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நான் வந்து வாத்துக்கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன். இது வீட்லேயே வளர்த்த வாத்து தான், அதனால சுத்தமாக நான் சாப்பிட மாட்டேன். வீட்டில் எல்லாரும் லைக் பண்ணாங்கன்னு சொல்லி வாத்தையுமே வந்து செஞ்சாச்சு. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 4 மணி போல் பூசணி இலையில நாங்கள் பொங்கல், அப்புறம் இது வந்து மேலே அந்த பரங்கிக்காய் கூட்டு அது வந்து வச்சு சல்லடையில் வந்து எடுத்துட்டு நாங்கள் வந்து மாட்டு தொழுவத்துக்கு போவோம். அங்கே தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணுவோம். அங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே வந்து நான் இந்த பொங்கலை காட்டியிருப்பேன். ஆனால் யாருக்கும் தெரியாது நான் உங்களெல்லாம் காட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோ வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் அந்த தைரியத்தில் வந்து எல்லாரையும் காட்டியாச்சு. இது வந்து மாட்டுக்கு எத்தனை மாடு இருக்கோ அத்தனை மாட்டுக்கு தேவையான மாலைகள். சமையலும் முடிஞ்சிருச்சு. சமையல் எல்லாமே பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, வாத்து கிரேவி, அப்புறம் வந்து கொழுக்கட்டை, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் இறால் தொக்கு, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இது வரைக்கும் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இது வந்து எல்லாமே சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இதை சாப்பிடுவோம். இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக தான். சாமிக்கு வந்து நம்ம பொங்கலும் பூசணிக்காய் மட்டும் கொடுத்து சாமிக்கு படைச்சிருவோம், அவ்வளோதான். வாத்து தான் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல். அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மாட்டு பொங்கலுக்கு வந்து நாங்கள் நான்வெஜ் தான் செய்வோம். இந்த இடத்துல தான் நாங்கள் எல்லா வருஷமும் வந்து சாமி கும்பிட்றது வழக்கம். இதுதான் வந்து பழைய மாட்டு ஷெட்டு. இங்கே வந்து எல்லாருமே ஃபேமிலியாக வந்துட்டு நம்ம மாடு எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து அப்படியே வந்து கட் பண்ணியிருப்பேன். என்ன ரீசன்னா, இங்கே பக்கத்தில் வந்து ரேடியோ சவுண்டு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சா, அந்த சவுண்டு வந்து அப்படியே கேட்டுச்சுன்னா எனக்கு வந்து காப்பிரைட் வந்துடும்ன்றதுக்காக நான் அதை வந்து எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம டிராக்டருக்குமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம மாடுக்கு வந்து இந்த டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னும் நல்லா நிறைய ஸ்டார்லாம் போடலான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து பெயிண்ட் உடம்புல பட்டால் முடியெல்லாம் உதிர்ந்துரும்ல, சரி அதனால் போதும்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ எல்லா மாட்டுக்கும் சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு அப்புறம் ஒவ்வொரு மாட்டுக்காக கற்பூர ஆரத்தி காட்டி அந்த மாலை ரெடி பண்ணோம்ல, அந்த மாடை வந்து மாலை வந்து மாட்டுக்கு போடுவாங்க. மாட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எல்லாமே மாட்டுக்கு தெளித்து மாடை வந்து சுத்த விடுவாங்க. பொங்கலோ பொங்கல் சொல்லி சுத்த விடுவாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 மணி போல் ஆகுது. இந்த டைமில் வந்து இந்த மாதிரி பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல, எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். அழகாக வந்து அந்த வீடு எல்லாமே கட்டி கரும்பு வச்சு அதுக்குள்ளே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள்லாம் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போது நம்ம அந்த சல்லடையில் வச்சுருக்காங்களே அந்த பொங்கல், அந்த பொங்கல் வந்து மாட்டுக்காக ரெடி பண்ணது தான். எல்லா மாட்டுக்குமே ஒவ்வொரு பொங்கல் வந்து எடுத்து அப்படியே ஊட்டி விடுவாங்க. இதில் வந்து என்ன ஒரு ஜாலியாக இருக்கும்னா, ஃபர்ஸ்டெல்லாம் மாட்டு வண்டியில் வந்து பலூனை நிறைய கட்டிக்கிட்டு மாட்டு வண்டியை கூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியில் வந்து கட்டிக்கிட்டு பசங்க, சின்ன பசங்க நாங்கெல்லாம் கூட போவோம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சின்ன வயசுல போயிருக்கோம். அதுக்கப்புறம் மாட்டு வண்டி இல்லையா, மாட்டு வண்டி இல்லாத போது டிராக்டர்ல வந்து போவோம். ஆனால் இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, டிராக்டர் வந்து வீட்லயே வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு விட்டுட்டாங்க. டிராக்டரை வந்து கூட்டிட்டு போல. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வெளியில வந்து எல்லாரும் கோலம் போட்டி வச்சிருந்தாங்களா, எல்லாரும் கோலம்லாம் போட்டிருந்தாங்க. சரி டிராக்டர் வச்சு எதுக்கு கலைக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து டிராக்டர் ஓட்டல, அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆஃப் பண்ணியாச்சு. யாரெல்லாம் வந்து சின்ன வயசுல மாட்டு வண்டியிலலாம் பொங்கலுக்கு போயிருக்கீங்க? நாங்கெல்லாம் அப்படியே கத்திக்கிட்டே போவோம் பொங்கலோ பொங்கலோ சொல்லிட்டு. அவ்வளோதான், கற்பூரம் எல்லாமே காமிச்சிட்டு ஒவ்வொரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாலை வந்து கட்டியாச்சு. இந்த மாலை வந்து நம்ம மாடு போட்ட அடுத்த செகண்டே சாப்பிட்றோம். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வேப்பிலையை கூட மாடு சாப்பிடும். நிறைய மாடுக்கு வந்து வேப்பிலையோட டேஸ்ட் பிடிக்கும். ஏன்னா பச்சையை பார்க்காம இருக்காங்களே, அதனால வேப்பிலையுமே வச்சு கடிச்சு சாப்பிட்ருவாங்க. அதனால அதையும் போட்டாச்சு. அப்படியே நானும் வந்து ஒரு மாட்டுக்கு போட்டேன்.
பொங்கல் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஃபங்க்ஷன். யாருக்காகவும் பொங்கல் கொண்டாடுறது கிடையாது, நமக்காகவே நாம் கொண்டாடிக்கிறது தான் பொங்கல் பண்டிகை. விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய மாடுகளுக்காக பண்ணக்கூடியது இந்த மாட்டுப் பொங்கல். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும் மாட்டுப் பொங்கல். மற்ற பொங்கலை காட்டிலும் மாட்டுப் பொங்கல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். டே ஃபுல்லாகவே அப்படியே நல்லா ஜாயினாக ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இன்னமும் சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் அப்படியே வந்து சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, அந்த மாலை போட்டு அந்த 5வது செகண்ட்குள்ளேயே அந்த மாலை வந்து தீர்ந்து போயிடும். அப்படியே ஒரு மாட்டோட மாலை இன்னொரு மாடும், இன்னொரு மாட்டோட மாலையை மாற்றி மாற்றி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான், அந்த மாலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான், இங்கே பொங்கல் வந்து முடிஞ்சிடும். அந்த பொங்கல் எடுத்து மாட்டுக்கு ஒவ்வொரு மாட்டுக்காக வந்து ஊட்டி விடுவாங்க. இதுதான் வந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது. நிறைய ஊரில் வந்து ஜல்லியெல்லாம் கட்டி அந்த ஜல்லியெல்லாம் மாட்டிக்கிட்டு கோயில் போய் சுற்றி வருவாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த தொழுவத்துக்கிட்டேயே வந்து மாடை வந்து அப்படியே சுற்றி விட்டுருவோம். 3 ரவுண்ட் அடிச்சுட்டு அவ்வளோதான் மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்ப விசேஷம் எங்கள் வீட்டில். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்படியே ஊர்லேருந்து சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து வீடியோவில் சுத்தமாக வரல. எல்லாம் சித்தி பசங்க எல்லாம் இருந்தாங்க, எல்லாம் வந்து வெளியில் இருந்தாங்க. பொங்கல் பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக சாப்பிடுது. இந்த இலை வந்து வதக்கி தான் அந்த பொங்கல் வைப்பாங்க, இல்லைன்னா முள் வந்து ஒரு மாதிரி குத்தும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வீட்டில் வந்து மாடு வந்து நல்லா செழிக்கும். அதனால தான் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து இப்படி பண்ணுறது. நம்ம என்ன பண்ணுறோமோ அது வந்து நமக்கு வந்து ரெட்டிப்பாகும்ல. அது போல தான் நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம மாடுகள் விவசாயத்துக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது மாடு மட்டும்தானே. அந்த மாடுக்கு வந்து நம்ம இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து மாடும் செழிப்பாகும். அடுத்து வந்து இப்போ வந்து மாட்டு வண்டி இருக்கும்போது மாட்டு வண்டிக்கு பண்ணுவோம். இப்போ மாட்டு வண்டி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து டிராக்டர் வந்து அதுவுமே விவசாயியோட நண்பனாக மாறிடுச்சு. இப்போ டிராக்டர் இல்லைன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதனால டிராக்டருக்குமே வந்து அழகாக கரும்பு பலூன்லாம் கட்டிட்டு அதுக்கு வந்து இப்போது கற்பூரம் அப்புறம் திருஷ்டி எடுக்கிறதுக்கு வந்து ஆரத்தி. எப்பவுமே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோடனே திருஷ்டி எடுப்பாங்க. இந்த டைம் வந்து வெளியில் கோல போட்டி நடக்குதுன்றதுனால வந்து டிராக்டர் வந்து உள்ளவே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஆஃப் பண்ணியாச்சு.
ஆ பழகுது. எங்கள் ஊரில் வேற ஒருத்தவங்களோட டிராக்டர் வந்து ரவுண்ட் வந்துச்சு. அதுக்கே வந்து நிறைய பேர் திட்டினாங்க. ஏன்னா கோலத்தெல்லாம் கலைச்சிட்டு போயிடுறாங்கன்னு சொல்லி, கஷ்டப்பட்டு கோலம் போடுறாங்களே கோல போட்டிக்காக, அதனால கலைச்சிட்டாங்கன்னு திட்டினாங்க. அதனால நாங்கள் வந்து டிராக்டர் வந்து வெளியில் விடலை. எல்லாருமே வந்து கோலம் போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் மட்டும்தான் லேட் ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கே வந்து 6 மணி போல் ஆகும். எல்லாம் 4 மணிலேருந்தே போட்டிருந்தாங்க. எங்கள் ஊரில் குட்டி பசங்க பெரியவங்க எல்லாருமே வந்து பொங்கல் விழா வந்து நடத்துவாங்க. அங்கே கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. நான் வந்து 6 மணிக்கு தான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எல்லார் கோலையும் பார்த்துட்டு வரதுக்குள்ளே நம்ம கோலம் போட்டுடலான்னு சொல்லி நான் வந்து பேரட் தான் 2 வரைஞ்சிருந்தேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப அவசர அவசரமாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே வந்து இந்த கோலம் போட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அவ்வளோதான், கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு மிச்சம் வந்து அப்படியே இருக்குது. ஏன்னா யாருக்கும் வந்து சாப்பாடு இறங்கலை, எல்லாம் வெளியில் வந்து அந்த ஃபெஸ்டிவல் நடக்குதுல்ல அங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எங்ககிட்ட பால் வாங்குறவங்க வந்து ஒரு அண்ணா, அவங்க வந்து பால் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்திருந்தாங்க. நம்ம மாட்டுக்கு வந்து அப்படியே கொழுக்கட்டை, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே கொடுத்துட்டு மாடுக்கிட்ட வந்து மாடு இந்த டைமில் வந்து மாடுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லதில்லை. அவங்களாம் வந்து கற்பூர ஆரத்தெல்லாம் காட்டிட்டு மாடெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போனாங்க. எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் இப்படி தான் நடந்துச்சு. நீங்கள்லாம் வந்து எப்படி வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் தூங்கும் போதெல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 11 மணி கிட்ட ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து அவங்க பொங்கல் அப்புறம் கொழுக்கட்டை எல்லாமே மாட்டுக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. என் மாடு வந்து ரொம்ப சமத்தா அப்படியே அமைதியாக நின்றுருச்சு. அவங்களே பார்த்துட்டு பரவாயில்ல நல்ல மாடு தான், ரொம்ப சாதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்கோம்ல, ரொம்ப நல்ல மாடு தான், என்ன பண்ணாலும் அமைதியாக தான் இருக்கும். நான் பெயிண்ட் பண்ணும்போது கூட கொஞ்சம் பயந்தேன், தலைகளே ஆட்டுமோ அப்படின்ட்டு. ஆனால் தலையெல்லாம் ஆட்டவே இல்லை. இப்போ வந்து நான் பால் வந்து இவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். காலையில் 1 லிட்டர் பால் மட்டும் கொடுத்துட்ருக்கேன். அவங்க தான் வந்திருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலே முடிஞ்சிருச்சு. அடுப்பையே மூடியாச்சு. காலையில் 5 மணி போல் நம்ம அந்த கல்லெல்லாம் இருக்குல்ல, பொங்கல் வைப்போம்ல, அந்த மண்ணால் செஞ்ச எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அப்படியே கோலம் போட்டாச்சு. இவ்வளோ தான் எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன். உங்களுக்கு என்னோட பொங்கல் செலிப்ரேஷன் பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.